Welcome back. இது உங்கள் New World of Education Zoology YouTube channel. Good morning everyone. Today we will see about unit membrane, ஒருபடல கோட்பாடு. அதுதான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அண்ட் ஆல்சோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. அண்ட் தமிழ் மீடியத்தில் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தாலும் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சில பேர் வந்து கேட்குறீங்க, இது வந்து யூனிட் வைஸா அப்படின்னு. அதனால தான் யூனிட்டை ஃபுல்லாக என்னால் டைப் பண்ணி போட முடியலை அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு யூனிட் நடத்துறதுக்கு முன்னாடியும் அந்த யூனிட்டு அந்த யூனிட்டை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக, இப்போ தேர்ட் யூனிட்னா தேர்ட் யூனிட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் உள்ள சிலபஸ் அப்படியே கொடுத்துருக்கேன். அந்த டைட்டில் வந்து சிலபஸ்மே கொடுத்துருப்பேன். அதை செக் பண்ணி பாருங்கள். யூனிட் வைஸாக தான் போடுறேன். அதில் வந்து சில இப்போ இந்த இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பிளாஸ்மா மெம்பரினோட இந்த ஸ்ட்ரக்சரை பற்றின இந்த கோட்பாடில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளூயிட் மோசைக்கு வந்து ஃபஸ்ட்டே நடத்தியிருப்பேன். ஏன்னா அதை நடத்திட்டு சொன்னால் தான் மற்றது புரியும் அப்படிங்கிறதுனால. அண்டு ஃப்ளூயிட் மோசைக்கு நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து என்ன வந்திருப்பேன்னா அந்த sandwich model, lipid bilayer வந்திருப்பேன். அண்ட் இப்போ வந்து யூனிட் மெம்பரின். பட் அது வந்து அந்த கோட்பாடை மட்டும் மாற்றி நடத்தியிருக்கேன். அது நீங்கள் செக் பண்ணால் தெரியும். ஆனால் எதையுமே வந்து ஒமிட் பண்ணாமல் தான் வர்றோம். டைட்டிலை பார்த்தா உங்களுக்கு புரியும். சில இதை முன்னாடி சொல்லி அதில் பாயிண்ட்ஸ் இருக்காது. அதனால பாயிண்ட்ஸ் இல்லாததை நம்ம வந்து சொன்னாலும் புரியாது. இதை சொல்லிட்டு அதை சொல்லும்போது உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுனால தான் இதை மட்டும் கொஞ்சம் டிசார்டராக வந்து நடத்தினேன். இந்த ஃப்ளூயிட் மொசைக்கை முன்னாடியே சொல்லிட்டேன். ஓகேவா? மற்றபடி யூனிட் வைஸ் தான் போவோம். ஆனால் டோட்டலாக யூனிட்டில் உள்ள எல்லாமே வந்து கவர் ஆகுற மாதிரி தான் வந்து நடத்துவோம். செக் பண்ணி பார்த்துக்குங்க. அது டவுட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இன்னும் சில பேர் வந்து இந்த டாபிக் போடுங்க, அந்த டாபிக் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் எனக்கு டைம் இல்லை. அண்டு யூனிட் வைஸாக போனால் மட்டும்தான் அதுவும் வந்து சரியாக இருக்கும். இடையில ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருக்குது, கம் கன்ஃபியூஸ் ஆகுது இடையில செவன்த் யூனிட்டை கொண்டு வந்து மிங்கிள் பண்ணும்போது. அதனால கொஞ்சம் யோசிச்சு தான் போடுற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் கொஸ்டின் ஆன்சர் நிறையா கேட்டிருந்தீங்க. கொஸ்டின் ஆன்சர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக எது இருக்கோ அதுதான் கொடுக்க முடியுது. ஏன்னா எக்ஸாம் வந்து கிட்ட வந்ததுனால நம்ம வந்து அடுத்து பிஜிடிஆர்பி கண்டினியூ பண்ணும்போது கொஸ்டின்ஸ் நிறையா வந்து கொடுப்போம். ஓகேவா? சாட்டர்டே சண்டேஸில் இந்த யூனிட்டை முடிச்சுட்டு ஒரு ஹண்ட்ரடு கொஸ்டின்ஸோ இல்லை ஃபிஃப்டி கொஸ்டின்ஸோ வந்து தேர்ட் யூனிட் ஃபுல்லாக வந்து எடுத்து போடுறேன். ஓகேவா? இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஆர் டுவெண்ட்டி தான் போட முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு படல கோட்பாடு, யூனிட் மெம்பரின்னு சொல்கிறோம். இது வந்து ராபர்ட்சன் நைன்டீன் சிக்ஸ்டியில் வந்து இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதுக்கு வேறு என்னெல்லாம் பேர் கொடுக்குறாங்க அப்படின்னா unit membrane hypothesis, trilaminar hypo structure அமைப்பு அண்ட் ரயில் ட்ராக் மாடல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பேர், இந்த மூணு பேரும் எதுக்குன்னா யூனிட் மெம்பரினுக்கு இன்னொரு பேர் தான். Unit membrane hypothesis, trilaminar structure அமைப்பு, ரயில் ட்ராக் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு. இதுபடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூணு லேயர்ஸாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மூணு லேயர்ஸாக இருக்குது. மேலே வந்து பிளேட் மாதிரி plated beta sheet plate sheet மாதிரி வந்து ஒரு ஷீட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மேலே உள்ள ப்ரோட்டீன்ஸு. அண்டு இடையில வந்து இந்த கொழுப்பு மூலக்கூறு இருக்குது. ஏற்கனவே பார்த்த மாடல் மாடல் மாதிரியே தான், ஆனால் ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட்டு. இப்போ இது இடையில இருக்கிறது வந்து இந்த ஆம்பிபத்திக் மூலக்கூறான கொழுப்பு லிப்பிட்ஸ் பை லேயர் இருக்குன்னு சொல்கிறாங்க. அண்டு கீழே வந்து ஒரு ஜிக்ஸாக் ஷேப்பில் வந்து அடுத்த ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டோட்டலாக த்ரீ லேயர்ஸ் இருக்குது. ஆனால் இது ரே மூணு ஒன்றா சேர்ந்து செயல்படுது அப்படின்னு, ஒரே படலமாக சேர்ந்து செயல்படுது அப்படின்னு சொல்கிறதுனால இதே ஒரு படல கோட்பாடு, யூனிட் மெம்பரின் ஹைப்போதிசிஸ் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஒரு படல கோட்பாடுன்னு சொல்லுவோம், இல்லை ஒருமைப்படல கோட்பாடு அப்படின்னு கூட இதுக்கு வந்து பேர் சொல்லுவோம். ஓகேவா? அண்டு இதில் பார்த்தோம் அப்படின்னா மொத்த பிளாஸ்மாவில் seventy five angstrom or seven point five nanometer thickness வந்து இருக்குது. பிளாஸ்மா மெம்பரேன் வந்து இந்த அளவுல திக்னஸில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்படி செப்பரேட் பண்ணுறாங்கன்னா, புரோட்டீன் வந்து இந்த பிளேட்டட் புரோட்டீனாக இருக்கிறது, தட்டு வடிவத்தில் இருக்க அந்த புரோட்டீன் வந்து டுவெண்ட்டி ஆம்ஸ்ட்ராங் திக்னஸும், இடையில உள்ள அந்த ஆம்பிபாத்திக் மூலக்கூறான லிப்பிட்ஸ் பை லேயர் வந்து லிப்பிட் வந்து தேர்ட்டி ஃபைவ் ஆம்ஸ்ட்ராங், அண்டு கீழே உள்ள ஜிக்ஸாக் ஷேப்பில் இருக்கிற புரோட்டீன் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டுவெண்ட்டி ஆம்ஸ்ட்ராங்காக வந்து இருக்கான். இதை டோட்டல் பண்ணி தான் வந்து பிளாஸ்மா மெம்பரின் சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த பிளாஸ்மா மெம்பரின் வந்து செவன்ட்டி ஃபைவ் ஆம்ஸ்ட்ராங் அரை செவன் பாயிண்ட் ஃபைவ் நேனோமீட்டர் திக்னஸில் இருக்கிற பிளாஸ்மா மெம்பரின் அமைப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அண்டு இந்த புரோட்டீன் வந்து என்ன டைப்னா பீட்டா ஃபைப்ரஸ் புரோட்டீனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த ஃப்ளூயிட் மொசைக்காக இருக்கட்டும் ஆர் சாண்ட்விச் மாடலாக இருக்கட்டும், குளோபுலார் புரோட்டீன், ஆல்ஃபா புரோட்டீன்னு சொன்னாங்க. ஆனால் இதில் பார்த்தோம்னா புரோட்டீன் வந்து பீட்டா ஃபைப்ரஸ் புரோட்டீனாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த லிப்பிட், அந்த ஆம்பிபாத்திக் மூலக்கூறு வந்து ஏற்கனவே சொன்னது மாதிரி அப்படியே தான் சேம் தான் ஆம்பிபாத்திக் மூலக்கூறுனா. லிப்பிடுனாலே எப்படின்னா அந்த தலை நீர் விரும்பும் தலைப்பகுதி, நீர் வெறுக்கும் வால் பகுதி இருக்குது. அண்டு அது கிளிசரால் ஆக்கப்பட்டது, இது ஃபேட்டி ஆசிட்டால, அண்டு இடையில வாண்டர்வால்ஸ் ஃபோர்ஸ், இது எல்லாமே வந்து அப்படியே ஆம்பிபாத்திக் மூலக்கூறு சேம் தான். ஃப்ளூயிட் மொசைக்கில் சொன்னால் அதே சேம் தான் அங்கேயும். அதனால அதை நான் தனியாக தனியாக எழுதலை. அண்டு இதுதான் வந்து இதோட மாடல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? இடையில வந்து ஆம்பிபாத்திக் மூலக்கூறு இருக்குது, ரெண்டு பக்கத்துலையும் ப்ரோட்டீன் இருக்குது, பட் ப்ரோட்டீன் வந்து ஃபைப்ரஸ் ப்ரோட்டீனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதோட அந்த திக்னஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இதை தான் வந்து என்ன சொல்கிறோம்னா ஒருமைப்படல கோட்பாடுன்னு சொல்கிறோம். ஏன் இதை வந்து அக்செப்ட் பண்ணலை அப்படின்னா, இது பிளாஸ்மா சவ்வுனாலே நம்ம வந்து செமி பெர்மியபிலிட்டி அப்படின்னு சொல்கிறோம். அந்த தேர்ந்தெடுத்து கடத்துகிற தன்மை தான் அதோட கேரக்டரே அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபங்க்ஷனை வந்து இதை இங்கே விளக்கலை. அமைப்பை சொல்கிறாங்க, அமைப்பை சொன்னால் அது வழியாக வந்து அது என்ன செய்யுதுன்னு சொல்லணும்ல. அப்போ தேர்ந்தெடுத்தும் கடத்தும் தன்மையை விளக்க முடியலை இந்த கோட்பாடால. அதனால தான் வந்து இதை வந்து என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணலை. ஓகேவா?
இது வந்து சும்மா நானாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த தியரிஸ் எல்லாம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுறதுக்காக. இந்த ஸ்ட்ரக்சரை பார்த்தா கண்டிப்பாக புரியும். இப்போ நடத்தின யூனிட் மெம்பரின்னா என்னங்கிறது இதுதான் மாடல். இடையில வந்து ஆம்பிபாத்திக் மூலக்கூறு லிப்பிட்ஸ் இருக்கு, ரெண்டு சைட்லையும் ப்ரோட்டீன்ஸ் இருக்கு. ஓகேவா? ப்ரோட்டீன் வந்து தட்டு வடிவ ப்ரோட்டீனாக வந்து இருக்கு. இதை சொன்னது யாரு அப்படின்னா ராபர்ட்சன் நைன்டீன் சிக்ஸ்டியில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது லிப்பிட் பை லேயர் அப்படின்னு சொன்னால் ப்ரோட்டீனை பற்றியே விள அதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ப்ரோட்டீனை பற்றி சொல்லாமல் ஒன்லி லிப்பிட் மட்டும்தான் இருக்குது. பிளாஸ்மா மெம்பரின்னா லிப்பிட் மட்டும் இரண்டு வரிசையில் வந்து படலமாக வந்து இருக்குது, லேயராக இருக்குது, அதை தான் லிப்பிட் பை லேயர் அப்படின்னு சொல்லி ஒன்லி அந்த ஆம்பிபாத்திக் மூலக்கூறை மட்டும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் லிப்பிட் பை லேயர். அதே வந்து சாண்ட்விச் மாடல் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து இந்த லிப்பிட் பை லேயரில் லைட்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணி என்னென்னா புரோட்டீனை இடைப்புகுத்து கோட்பாடுன்னு கூட சொல்லுவோம் சாண்ட்விச் மாடலை. அதனால லிப்பிட் பை லேயர் வந்து நான் சொல்லலை தனியாக, ஏன்னா அதில் வந்து வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லைங்கிறதுனால லிப்பிட் பை லேயரை வந்து நான் தனியாக நடத்தாமல் சாண்ட்விச்சை அதோட சேர்த்து தான் நடத்தியிருக்கேன். அதான் நிறைய பேர் டவுட்டு கேட்டிருந்தீங்க. லிப்பிட் பை லேயர்னா ஒன்லி ஆம்பிபேத்திக் மூலக்கூறை மட்டும் சொல்றது. ஆனால் சாண்ட்விச் மாடல் அப்படிங்கும்போது அதில் வந்து புரோட்டீனும் இருக்கு, லிப்பிட் மட்டும் கிடையாது. இடையில இங்கே புரோட்டீன் இல்லை, இங்கே வந்து புரோட்டீனும் இருக்கு. இடையில குளோபுலார் புரோட்டீன், உருண்டை வடிவ புரோட்டீன் வந்து லிப்பிடுக்கு மேலே வந்து காணப்படுது ரெண்டு சைட்லையும் சொன்னது சாண்ட்விச் மாடல். பார்க்க சாண்ட்விச் மாதிரி இருக்குன்னு. அண்டு இதை யார் சொன்னாங்கன்னா டேனியல் மற்றும் டேவ்சன் வந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அதே ஃப்ளூயிட் மொசைக் அப்படின்னு சொல்லும்போது ஃப்ளூயிட் மொசைக் மாடலில் வந்து அதே தான் சாண்ட்விச் மாடல் என்ன சொன்னாங்களோ டேனியல் டேவ்சன் அதே சொல்றாங்க. ஆனால் இடையில என்ன சொல்றாங்கன்னா புரோட்டீனை டூ டைப்ஸாக பிரித்து சொல்றாங்க. என்னன்னா குளோபுலார் புரோட்டீனாக தான் இருக்கு, பட் அது வந்து பெரிஃபரல் புரோட்டீனாவும் இன்டெக்ரல் புரோட்டி புரோட்டீனாவும் இருக்குன்னு சொன்னாங்க. பெரிஃபரல் மீன்ஸ் வெளிப்புறத்தில் இருக்கிற புரோட்டீன்ஸ், அதே இன்டெக்ரல் மீன்ஸ் உள்ள வருது அப்படின்னு வந்து சொன்னாங்க. உள்ள குறுக்கிடுது அந்த லிப்பிட் பை லேயரு அப்படின்னு சொன்னாங்க சிங்கர் மற்றும் Nicholson nineteen seventy two. And இது என் இந்த மற்ற மூணு கோட்பாடு தியரிஸால என்ன செய்ய முடியலைன்னா அந்த செமி பெர்மியபிலிட்டி நேச்சரை எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை. ஆனால் இந்த ஃப்ளூயிட் மொசைக்கால என்ன செய்ய முடிஞ்சுன்னா அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சுச்சு. எப்படின்னா கொழுப்பு மூலக்கூறுகள் வந்து இந்த ஆம்பிபத்திக் மூலக்கூறு வழியா கொழுப்பு வழியா வந்து வெளில போயிருது, கடத்துது, கடத்தி அடுத்த பகுதிக்கு போகுது. அதே நேரத்தில் வாட்டர் பார்ட்டிகல்ஸ் என்ன செய்யுதுன்னா இது வழியா இந்த புரோட்டீன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இன்டெக்ரல் புரோட்டீன், அது வழியா கடந்து அடுத்த பகுதிக்கு போகுது அப்படின்னு சொல்லி அந்த செமி பெர்மியபிலிட்டிக்கான எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்ததுனால இந்த ஃப்ளூயிட் மோசைக் தியரியை வந்து நம்ம என்ன செஞ்சிட்டோம்னா அக்செப்ட் பண்ணிட்டோம். ஓகேவா? இதுதான் வந்து அக்செப்டபிள் தியரி. இங்கே கொடுத்துருக்க நாலு தியரிஸ்லையும் இது மட்டும்தான் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தியரி அப்படின்னா சிங்கர் மற்றும் நிக்கல்சனோட இந்த ஃப்ளூயிட் மோசைக் தியரி தான்.
ஸோ இதுதான் வந்து இந்த ஒருமைப்படல கோட்பாடு வந்து யூனிட் மெம்பரினில் இருக்கிற மெயினான பாயிண்ட்ஸ். அண்டு இதில் இருக்கிற தியரிஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. பிளாஸ்மா மெம்பரின் வந்து இன்ட்ரோவும் கொடுத்துட்டோம். அந்த தியரிஸ் முடிஞ்சு இனி வந்து ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் இருக்குது. அது கொஞ்சம் தான் இருக்குது. அதை நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். பார்த்தோன்னா இந்த பிளாஸ்மா மெம்பரின் வந்து ஃபுல்லாக முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ ஈவினிங் வந்து கொஸ்டின் ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் வந்து நான் மார்னிங் வந்து நடத்துவேன். ஈவினிங் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கொடுப்பேன் டெஸ்ட்டுக்கு. Okay friends, thank you.